இனியாவுடைய காலேஜ்ல வந்து ஃபெஸ்டிவல் நடத்துறாங்களா, அதுக்கு எனக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் வேணும், எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட இனியா கேக்குறாங்க. என்ன இனியா சொல்ல சொல்ற, நாங்களாம் காலேஜ் படிக்குள்ள வருஷத்துக்கு ஒரு ஈவெண்ட் வைக்கிறதே கஷ்டம், இப்ப வாரத்துக்கு ஒரு ஈவெண்ட் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாங்க. அதுக்கு இனியா இருந்துட்டு, நாங்களாம் 2K kids daddy, எங்களுக்குலாம் ஈவெண்ட் வைக்கலன்னா நாங்களும் காலேஜ் பக்கமே எட்டி பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்றாங்க. சரி நான் காசு கொடுக்குறேன், ஒரு 1000 ரூபாய் வேண்டாம், உனக்கு 10,000 ரூபாய் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாங்க. பாக்கியலட்சுமி இருந்துட்டு, நீங்க தான் ஒண்ணு கொடுக்காதீங்க, என் பொண்ணுக்கு நான் தான் வருஷம் வருஷம் காசு கொடுத்துட்டு இருக்கிறேன், நானே கொடுக்குறேன் என் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியலட்சுமி சொல்றாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு, ஏப்ப கோபி காசு கொடுத்தது என்ன உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லுது. பாக்கியலட்சுமி இருந்துட்டு, இத்தனை நாள் நான் தானே இனியாக்கு காசு கொடுத்துட்டு இருந்தேன், இனிமேட்டு நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியலட்சுமி சொல்றாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு, வீம்புக்குன்னு பேசாத பாக்கியா நீயே அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. கோபி இருந்துட்டு, இருக்கட்டுமா பரவாயில்ல, அத இனியாக்கு என்ட்ரி பீஸ் வந்து பாக்கியலட்சுமி கொடுத்தா, அந்த ட்ரெஸ்ஸஸ்ல எடுக்கணும்னு சொன்னாலே அதெல்லாம் நான் கூட்டிட்டு போய் எடுத்து கொடுத்தேனே அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்லுது. மையம் வந்து உள்ள போறாங்க. கோபி இருந்துட்டு, வாடச்சல வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. என்ன சொல்ல ஸ்கூலுக்கு கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு போயிருக்கிற, அலோ பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்டாங்க. இன்னைக்கு ஃபோர்த் டே, அதனால இன்னைக்கு வந்து கலர் ட்ரெஸ்ல போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மையம் சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா டாடி, எங்க ஸ்கூல்ல நான் வந்து டிராயிங் காம்படிஷன் வச்சாங்க, நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மையம் சொல்றாங்க. கோபி இருந்துட்டு, வா சூப்பர் ஃபேண்டாஸ்டிக் மயூ அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் பண்றதை பார்த்துட்டு இனியாவும் ஈஸ்வரியும் ரொம்ப கோவமா டென்ஷனா பாத்துட்டு இருக்கிறாங்க. கோபி இருந்துட்டு, நீ ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணிருக்கிற மயூ, உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு செல்லம், உனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாங்க. மயூ இருந்துட்டு, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மயூ சொல்றாங்க. கோபி இருந்துட்டு, அப்படிலாம் எதுவும் சொல்லக்கூடாது செல்லம், உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு, நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், எனக்கு சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு பவுச் மட்டும் ஒண்ணு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மயூ சொல்றாங்க. கோபி இருந்துட்டு, நீ ரொம்ப பெருசா ஏதாவது எதிர்பார்ப்ப அப்படின்னு நினைச்சா இன்னும் சின்னதா முடிச்சிட்ட, நீ பரவாயில்ல நல்லா பெருசா ஏதாவது சொல்லி நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம், இது மட்டும் போதும் டாடி அப்படின்னு சொல்லிட்டு மயூ சொல்றாங்க. சரி சலாம், இன்னைக்கு நானே ஃப்ரீயா தான் இருக்கிறேன், நான் குளிச்சுட்டு நான் அப்புறமேட்டு ரெடி ஆகிட்டு வந்து உன்னை நான் கூட்டிட்டு போறேன் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கோபி குளிக்கிறதுக்காக உள்ள போறாங்க. பாக்கியலட்சுமி இருந்துட்டு கங்க்ராட்ஸ் மயூ அப்படின்னு சொல்லிட்டு மயூ வந்து சொல்றாங்க. மயூ thank you aunty அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இனியாவும் ஈஸ்வரியும் ரொம்ப கோவத்துல உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு, உங்க அம்மா வளர்த்த கோபி உடம்பு சரியில்லாம கடனா எப்படியோ கஷ்டப்பட்டு நாங்க சரி பண்ணி வச்சிருக்கிறோம், அது உனக்கு பொறுக்கலையா மயூ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி திட்டுறாங்க. இப்ப அவனை நீ வெளியே கூட்டிட்டு போயே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் எங்க பாட்டி வெளியே கூட்டிட்டு போக சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு மயூ கேக்குறாங்க. டேடியத்தானே பாட்டி வரேன்னு சொன்னாங்க, நானா கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மூச்சுக்கு 300 டைம் நீ டேடி டேடின்னு சொல்றியே, அவங்க என்ன உன்னுடைய சொந்த டேடியா அப்படின்னு சொல்லிட்டு மயூ திட்டுறாங்க. மயூ ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அத்தை என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியலட்சுமி கேக்குறாங்க. ஏன் 100க்கு 300 டைம் டேடி டேடின்னு சொல்லிட்டு இருந்தா கோவம் வராதா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி திட்டுது. யாருக்கு யார் உரிமை கொண்டாடுறது? கோபி வந்து எழிலுக்கு செழியனுக்கு இனியாவுக்கு மட்டும்தான் டேடி, உனக்கெல்லாம் டேடி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மயூவை மறுபடியும் திட்டுறாங்க. திட்டுறதை பார்த்துக்கிட்டே ராதிகா உள்ள வராங்க. உனக்கு ஏதாவது வேணும்னா போய் உங்க அம்மா கிட்ட கேளு, எதுக்கு என் பையன் கோபி கிட்ட கேட்கற அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. நான் எங்க பாட்டி கேட்டேன், அவங்கள தானே இஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயு சொல்றாங்க. ராதிகா உள்ள வந்ததும் மயு ஓடி போய் ராதிகாவை கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. ராதிகா இருந்துகிட்டு, ஏன் மயு செல்லம், உனக்கு ஏதாவது வேணும்னா நான் தான் வாங்கி தரத்துக்கு இருக்கிறேனே, நீ எதுக்கு செல்லம் போய் உங்க டேடி கிட்ட கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு மயுக்கு பேசுறாங்க. சரி வா மயு, நான் உன்னை கூட்டிட்டு போய் கடையில வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அழைச்சிட்டு போறாங்க. ஏன் மயு, நீ ஒரு கிஃப்ட் கேட்டியா, அந்த கிஃப்ட் மட்டும் போதுமா இல்ல வேற ஏதாவது உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேக்குறாங்க. அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மயு சொல்றாங்க. ஏன் செல்லம் அப்செட்டா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேக்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மயு சொல்லுது. அவங்க இப்படிலாம் உன்னை திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எக்ஸெப்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்றாங்க. நானே டிராயிங் காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணிட்டு எவ்வளோ ஜாலியாக வந்தேன் தெரியுமா, இப்போ ரொம்ப அப்செட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மயு சொல்றாங்க. பாட்டி பேசுனதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத மயு, அவங்க பேச தெரியாம பேசிட்டாங்க. அப்ப என்ன டேடியை டேடின்னு கூப்பிட சொல்லி நீ தானே சொன்ன, கூப்பிடக்கூடாதுன்னு பாட்டி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயு சொல்றாங்க. ஒரு சின்ன பொண்ணுகிட்ட எப்படி பேசணும்னு கூட அவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஈஸ்வரியை திட்டுறாங்க. இந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.